நல்லம்பள்ளியில் பிரபஞ்சன் செஸ் அகாடமி திறப்பு விழா நல்லம்பள்ளி வட்டாட்சியர் அலுவலகம் எதிரில் 24/11/2024 அன்று பிரபஞ்சன் செஸ் அகாடமி திறப்பு விழா கோலாகலமாக நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு தர்மபுரி விஜய் கல்வி குழுமங்களின் தலைவரும் தர்மபுரி மாவட்ட சதுரங்க கழக தலைவருமாகிய திரு டிஎன்சி மணிவண்ணன் அவர்கள் தலைமை வகித்ததோடு குத்துவிளக்கு ஏற்றி அகாடமியை திறந்து வைத்தார். அவர் தம் உரையில், நல்லம்பள்ளி பகுதியில் உள்ள பள்ளி மாணவர்கள் மற்றும் இளையோர் பிரபஞ்சன் செஸ் அகாடமியை பயன்படுத்தி தமது சிந்தனை ஆற்றலை வளர்த்து கொண்டு வாழ்வில் முன்னேற வேண்டும் என்று வலியுறுத்தினார். பள்ளி மாணவர்கள் மற்றும் இளையோருக்கு பயனுள்ளதாக அமைந்த இத்திறப்பு விழாவில் பிரபஞ்சன் சதுரங்க அகாடமி தலைவர் முருகன், தர்மபுரி மாவட்ட சதுரங்க சங்கத்தின் செயலாளர் ப. ராஜசேகரன் மற்றும் பொருளாளர் சேகர், இணை செயலாளர்கள் சிலம்பரசன், மாதேஷ், பிரபஞ்சன் சதுரங்க அகாடமி செயலாளர் எம். அப்பாஸ், நல்லம்பள்ளி ஒன்றிய சதுரங்க கழக செயலாளர் தேசிய நடுவர் திரு ஹரிகிருஷ்ணன், திரு எஸ். வடமலை உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
தள்ளி வாங்க, தள்ளி வாங்க.
நீங்க போட்டோ பாருங்க. நீங்க அங்க பாருங்க.
நீங்களே வாங்க.
அண்ணா, அண்ணா, அண்ணா. கொஞ்சம் கொஞ்சம், இல்லை இல்லை, கை ரெண்டு.
எடுக்கலையா?
ஆ ஆ ஓகே ஓகே ஓகேண்ணா, ஓகேண்ணா.
அதெல்லாம் பார்க்க வேணாம்ப்பா. சும்மா அதெல்லாம்
ரொம்ப பெருசு சார். அதெல்லாம் பார்க்கலாம் சார்.
அண்ணா, அண்ணா.
இந்த பிரபஞ்சன் செஸ் அகாடமி திறப்பு விழாவுக்கு வருகை புரிந்திருக்கிற நமது தருமபுரி மாவட்டத்தினுடைய ஒரு பெருமை மிகு அடையாளமாக திகழக்கூடிய விஜய் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷனுடைய தலைவர், தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் செஸ் அசோசியேஷனுடைய சேர்மன் ஐயா திரு டிஎன்சி மணிவண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
தமிழ்நாடு செஸ் அசோசியேஷனுடைய joint secretary, Dharmapuri district chess அசோசியேஷனுடைய secretary மற்றும் விவேகானந்தா செஸ் அகாடமியோட நிறுவனர் திரு ராஜசேகரன் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். Dharmapuri district chess association treasurer Thiru Sekar ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். Dharmapuri district chess association joint secretary Thiru Madhesh அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற சதுரங்க விளையாட்டு வீரர்கள், பெற்றோர்கள், நண்பர்கள், பத்திரிகையாளர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று அமர்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். முதலாவதாக பிரபஞ்சன் செஸ் அகாடமியை வாழ்த்தி துவக்கி வைப்பதற்கு வந்திருக்கிற ஐயா அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக பிரபஞ்சன் செஸ் அகாடமியினுடைய தலைவர் திரு முருகன் அவர்கள் ஐயாவிற்கு பொன்னாடை போர்த்தி. அடுத்ததாக திரு ராஜசேகர்
ஒரு ஆச்சரியம்தான். ஏன்னா நல்லம்பள்ளியில வந்து இந்த அளவுக்கு ஆரம்பிச்சு ஒரு அகாடமி வந்து பண்ண முடியுமான்றது எனக்கெல்லாம் ஒரு டவுட்டு. ஏன்னா தருமபுரியில் ஆரம்பிக்கிறோம், இப்போ வேற இப்போ காவேரிப்பட்டினம் கூட போன டைம் ஆரம்பிச்சோம், அது கூட ஒரு பெரிய டவுனுன்னு சொல்லலாம். இப்போ நல்லம்பள்ளியில் ஆரம்பிக்கிறது வந்து ரொம்ப நல்ல சமாச்சாரம். ஏன்னா எல்லா இடத்துக்கும் நான் வந்து இப்போ அசோசியேஷன் வந்திருக்கிறதுக்கு காரணமே செஸ்ஸை டெவலப் பண்ணணும், எல்லா ஊர்லேயும் வந்து நல்லா வரணுன்றது தான். அதில் வந்து நானே நினைக்காத அளவுக்கு வந்து நல்லபடிலாம் பண்ண முடியுமான்றதுல வந்து நீங்கள் வந்து முயற்சி எடுத்துக்கிறது உண்மையிலேயே எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். தனிப்பட்ட முறையிலையும் சரி, அசோசியேஷனும் சரி. ஏன்னா இங்கெல்லாம் போகணும், அங்கெல்லாம் வந்து எல்லா இடத்துலையுமே இன்னைக்கு வந்து நல்லா வந்துட்டு இருக்காங்க. செஸ் வந்து இன்னைக்கு ரொம்ப நல்லா வளர்ந்து வந்துட்டு இருக்குது. அது இருக்கிறதுனால நிறைய பலன் வந்து குழந்தைங்களுக்கு வரும். அதனால வந்திருக்க பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து அதை வந்து குழந்தைங்களுக்கு நிறைய வந்து அதை ஊக்கப்படுத்தி அவங்கள வந்து அதில் கலந்துக்க வைங்க. நிறைய காம்படிஷன்ஸ் இப்பெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ அவர் வந்து ஆரம்பிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. அவரை நம்பி நீங்க வந்து எல்லாத்தையும் தெரிஞ்சவங்கள்ட்ட எல்லாத்தையும் சொல்லி குழந்தைங்களை சேர்த்து வைக்கிறது தான் வந்து உங்களுக்கும் பயன் இருக்கும், அவருக்கும் பெருமையா இருக்கும். ஏன்னா அவர் ஆரம்பிக்கிறாரு, அந்த ஏரியா வந்து நல்லா பண்ணணுன்றதுல அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. பட் அவரோட இன்ட்ரெஸ்ட் வந்து அது ஃபுல்ஃபில் ஆகணும்னு கேட்டீங்கன்னா நீங்கெல்லாம் வந்து இங்க இருக்க இந்த சரௌண்டிங்ல இருக்க எல்லா குழந்தைங்களையும் வந்து நம்ம வந்து ரெக்கமெண்ட் பண்ணி பண்ணாதான் வந்து அது வருமே தவிர, இல்லைன்னா அவர் ஆரம்பிக்கிறதுனால இது வளர்ந்துரும்ன்றது நம்ம சொல்லவே முடியாது. ஃபர்ஸ்ட் அவருக்கு இருக்க எண்ணம் வந்து உங்களுக்கும் பாஸ் ஆகி நீங்களும் அக்கம் பக்கத்துல இருக்கவங்களாம் சொல்லி நிறைய வரணும். நிறைய பேர் வரும்போது தான் அது வந்து வரும். அதே மாதிரி இன்னைக்கு செஸ்ல வந்து நம்ம தருமபுரி மாவட்டம் ரொம்ப நல்லா வளர்ந்துட்டு வருது. அதுல வந்து நிறைய அரசு பள்ளியிலேருந்து படிக்கிறவங்க, இந்த வில்லேஜ்ல இருந்து வரவங்க நிறைய நல்லா சைன் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இந்த செஸ்ல வந்து யார் வேணாலும் வரலாம். இதுல வந்து வசதியானவங்க தான், ரொம்ப இது பண்றவங்க தான் வரணுன்றதெல்லாம் கிடையாது. அவங்க வரும்போதே நம்ம ஊக்கப்படுத்தி அவங்கள வந்து அதுல இன்வால்வ் பண்ணி வச்சிட்டோம்னாவே அவங்க விளையாடுறதுலேயே வந்து எவ்வளவு கொண்டு வரதுன்றதெல்லாம் வந்து அப்பாஸ் மாதிரி ராஜசேகர் சேகர்லாம் வந்து அவங்களாம் நிறைய கைட் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால இன்னைக்கு தருமபுரி மாவட்டம் செஸ் நல்லா வளர்ந்துட்டு இருக்கு. அதனால இந்த ஏரியாவிலும் நல்லா வளரணும். அதை வளர்ந்து அப்பாஸும் நல்லா பெரிய லெவல்ல இதை செய்யணும். நீங்க காலேஜ்லயும் நான் சொல்றேன், நீங்க அங்கேயே வந்து எடுங்க, கிளாஸ் எடுங்க. இந்த ஏரியால எங்கெங்க இருக்கோ அதே மாதிரி சென்ட் ஸ்கூல்லையும் கேளுங்க. ஏன்னா இந்த பக்கத்துல இருக்கிறவங்களும் இங்க நீங்க பண்ணீங்கன்னா டேப் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். அதனால இதை வந்து எடுங்க, முயற்சி எடுங்க. ஏன்னா இங்க ஆரம்பிச்சது வந்து பெரிய விஷயம் இல்லை. அதுக்கு மேல நீங்களும் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா தான் பண்ண முடியும். அதனால மேலும் மேலும் நல்லா வளர்ந்து நல்ல பெரிய லெவலில் வர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
நான் விஜயில வந்து செஸ் மேட்ச் விளையாடிருக்கோம். அப்ப இருந்தே வந்து சாருக்கு அதில் செஸ்ஸுடைய ஆர்வம் அதிகம் நான் நினைக்கிறேன். விக்னேஷுடைய திருப்பிழால கூட ஒரு சார் சொன்னார், இந்த பருவத்தில் இருக்கிற மாணவர்களுக்கு செல்போனுடைய தாக்கம் அதிகம், அதுலேருந்து அவங்களை டிவேட் ஆகி ஒரு நல்ல எனக்கு ஞாபகம் இருக்கு. அது மாதிரி தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்ல செஸ் வளர்றதுக்கு மட்டும் தான் அந்த செஸ்ல ரொம்ப ஆர்வமா இருந்து அதை வந்து உணர்வுபூர்வமாக அதிகமான ஹெல்ப் பண்ணுறது. சாருடைய வீடியோ ஒன்று யூடியூப் வீடியோ கூட இப்போ ரீசெண்டில் பார்த்தேன். நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல அடுத்து 2025க்குள்ள ஒரு 10 மேட்ச் நடக்கணும்னு சொல்லியிருந்தாரு. அதனுடைய தாக்கமாக இப்போவே 5 மேட்சுக்கு வந்து பிப்ரவரிக்குள்ளே ராஜசேகர் சார் டிசைன் பண்ணியிருக்காரு. இப்போ கண்டினியூ அடுத்து ஒரு 5 மேட்ச் வரப்போகுது. இது எல்லாமே எப்படியா தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்ல அதில் 4 டிஸ்ட்ரிக்ட் மேட்சும் ஒரு ஸ்டேட் மேட்சும் அரேஞ்ச் பண்ணியிருக்கு. அவருடைய நோக்கம் ஒரே நோக்கம், கிராமப்புறங்கள் நம்ம இந்த மாதிரி பின்தங்கிய மாவட்டத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய பிளேயர் ஒன்று உருவாகிட மாட்டோமா அப்படின்ற ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கு. அதுக்கு நம்ம எல்லாமே உறுதுணையா இது மாதிரி நிறைய செஸ் அகாடமிலாம் உருவாக்கி, நிறைய கோச்சஸ்லாம் உருவாக்கி, நல்ல ரேட்டிங் பிளேயர்ஸு ஒரு ஸ்டேட் லெவலில் வர மாதிரி ஒரு நல்ல ரேட்டிங் பாயிண்ட்ஸ் இன்டர்நேஷ்னல் ரேட்டிங் வாங்குற மாதிரி வர்றதுக்கு ஐயாவுடைய ஆதரவு தொடர்ந்து இருக்கணும். அவருடைய காலடி பட்டு இந்த செஸ் அகாடமி ஓப்பன் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக கொடுத்துருக்கணும். அவருடைய வாழ்த்துறைக்கு அடுத்ததாக திரு ராஜசேகரன் ஐயா அவர்களை வாழ்த்துறை வழங்க கேட்டுக்கொள்கிறேன்.
நான் வந்து என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து ஸ்கூல் வந்து ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் வந்து ஸ்டேட்லேயே கடைசியாக இருந்தது. எஜுகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் கடைசி இருக்கணும்னா கடைசிக்கு முன்னாடி இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பின்தங்கி நாம் இருந்தோம். பட் அதுக்கப்புறம் வந்து நான்லாம் வந்து நான்றது வந்து நான் வந்து எனக்காக நான் சொல்ல, மாவட்டத்தை பற்றி நான் பேசிட்டு இருக்கேன். ஆரம்பிச்சதுக்கப்புறம் ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்லாம் வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி வந்து 15-16 பொசிஷன் வந்து பாதிக்கு மேலேயே நம்ம மேலே வந்துட்டோம். பட் இது வந்து ஆரம்பிச்சது வந்து என்னாலன்றதை நான் சொல்லலை, மறுபடியும் ஒரு வார்த்தை சொல்கிறேன். இது வந்து வந்தது வந்து நான் வந்து முயற்சி எடுத்தேன், நான் சொல்லி கொடுத்தேன். பட் ஜெயிச்சதெல்லாம் யாரு? பிளேயர்ஸ் இல்லை, ஸ்டூடெண்ட்ஸ். நான் வந்து ஸ்கூலில் சொல்கிறேன். ஸ்கூலோட லெவலில் பார்க்கும்போது வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ் தான் ஜெயிச்சாங்க. அதுல இருந்து நான் கற்றுக்கிட்ட பாடம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊர்ல வந்து ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன், அதாவது வீட்லயே ஃபர்ஸ்ட் படிக்கிறவங்கன்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி பேரண்ட்ஸுக்கு, அப்பா அம்மாக்களுக்கு படிப்புனா என்னன்னு தெரியாது, அது எந்த அளவுக்கு போகணும், எந்த அளவுக்கு ஜெயிக்கணுன்றதெல்லாம் தெரியாது. அதனால அந்த பசங்களுக்கு வந்து நம்ம வந்து ஜெயிக்க முடியும், நம்மளாலேயும் நம்ம மாவட்டத்திலையும் நம்ம ஜெயிக்க முடியும், நல்லா பண்ண முடியுன்றதெல்லாம் கற்றுக் கொடுத்தோம். அதுக்கான வழிமுறையை நம்ம வந்து ஈஸியாக எடுத்து கொண்டு போகணும். இப்படி படி, இப்படி படிச்சா மார்க் வரும், ஒரு மார்க் வாங்கினா டாப் 10 காலேஜ் போகலாம், அங்கே போனால் நல்ல வேலை கிடைக்கும், நல்லா ஜம்முன்னு இருக்கலாம். இன்னைக்கு அதே மாதிரி லட்சக்கணக்கில் வந்து போய் வெளியில் சேர்த்துருக்காங்க. இன்னைக்கு உலகம் பூரா வந்து நம்ம ஊர் பசங்க இருக்காங்க. நான் இதில் சொல்ல வர கருத்து ஒன்னே ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம மாவட்டத்தில் அந்த விழிப்புணர்வு இருக்காது, எப்படி ஜெயிக்கணும்னு தெரியாது, ஜெயிக்கணுமானும் தெரியாது, அப்பா அம்மாங்களுக்கு ஃபர்ஸ்ட் தெரியாது. நான் வந்து சொல்றதுன்னா, நமக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து படிப்பறிவுல நம்ம முன்னேறி இருந்தால் நம்ம வந்து இந்த ஜென்ரேஷன்ல அடுத்த ஜென்ரேஷன் சொல்ற அளவுக்கு தெரிஞ்சிருப்போம். நமக்கே தெரியாதப்போ அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால வந்து இப்ப பள்ளிகளே நாங்களாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு நான் எந்த செஸ்லையும் எடுக்கிற முயற்சி அதே தான். நம்ம மாவட்டத்துல செஸ்னா என்னன்னு தெரியாது, விளையாண்டா ஜெயிக்க முடியுமான்னு தெரியாது. இதெல்லாம் நம்ம காமிச்சு கொடுத்தோம்னா அதை ஃபாலோ பண்ணி ஜெயிக்கிறதுல நம்ம மாவட்டம் என்னன்னா அவங்களுக்கு தெரியாது. வழியை மட்டும் காமிச்சிட்டீங்கன்னா ஜெயிக்கிறதெல்லாம் வேகமா ஜெயிச்சிருவாங்க. அந்த சப்போர்ட் கிடைக்கிறது நம்ம மாவட்டத்துல ரொம்ப அதிகம்ன்றது தான் நான் சொல்ல வரேன். அதனால இங்க இருக்கிறவங்கள திருப்பி திருப்பி நான் சொல்றது என்னன்னா, அவங்களுக்கு தெரியாது, நீங்க கொண்டு போய் சும்மாவா சேர்த்து வைங்க, ஜெயிச்சுட்டு வந்துருவாங்க. அந்த ஜெயிக்கிற மனப்பான்மை நம்ம மக்கள் நம்ம மாவட்டத்துல ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறைய இருக்கு. ஏன்னா நீங்க எல்லாம் நாங்களே ஜெயிச்சுட்டே வரோம்னா நாங்களே ஜெயிக்கிறது இல்லை, நாங்க சொல்லி கொடுக்குறோம், மாணவர்கள் தான் ஜெயிக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுங்க. அதனால வந்து அவங்கள கொண்டு போய் சேர்த்துட்டீங்கன்னா அவங்க ஜெயிச்சிருவாங்க. உங்க வேலை வந்து அவங்க கொண்டு போய் சேர்க்கணும், செஸ்ன்னு கத்துக்கணும், அது ஒரு நல்ல இதுன்றதை வந்து நீங்க புரிஞ்சுக்கிட்டு அந்த புரிதலோட நீங்க போய் செஞ்சீங்கன்னா நம்ம மாவட்டத்துல அந்த பசங்களாம் ரொம்ப நல்லா பண்றாங்க. எதுலையுமே நான் சொல்றது வந்து அகாடமிக்லயும் பார்த்துட்டேன், ஸ்போர்ட்ஸ்லயும் பார்த்துட்டேன். நம்ம மாணவர்கள் மாதிரி டிசிப்ளின்டா சொல்றதை கேட்கறவங்க வந்து வேற மாவட்டத்துல இருக்கவே முடியாது. இன்னைக்கு நான் +1 +2 பசங்க கை கட்டு தான் பின்னாடி போகணும்னு நினைக்கிறேன். என்ன போயிட்டு என்ன செய்யறாங்களா?
இங்க திரும்பி பேசுறாங்களா, குறும்பு பண்றாங்களா? இங்கெல்லாம் ரொம்ப கம்மி. வெளியில இருக்கிற குறும்பு இதெல்லாம் நாங்கெல்லாம் பார்க்கும்போது இதே +1 +2 பசங்கெல்லாம் நம்மளாம் கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போறதுக்கெல்லாம் முடிவு வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது. ஆனா இன்னும் நம்ம மாவட்டத்தில் நம்மளால செய்ய முடியுதுன்னா அது நம்ம மாணவர்கள் தான். ஏன்னா அதை வந்து அவங்களுக்கு வந்து புரிதலை மட்டும் நம்ம கொண்டு வந்துட்டோம்னா ஜெயிக்கிறதுக்கு வந்து நாங்க பாத்துக்கிறோன்ற வழியில வந்து அவங்க ஜெயிச்சிருவாங்க. இது வருமான்னு தெரியாது நினைக்காதீங்க, ஜெயிக்க முடியுமான்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா நம்ம சக்சஸ் ரேட் வந்து நம்ம ஊர்ல அதிகம். நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். 100 பேர் இப்ப காலேஜ்ல பாருங்க, வந்தவங்க எல்லாம் டிகிரியோட போறாங்க. எங்கிருந்து வராங்க? நம்ம மாவட்டத்துல தான். அது இந்த சரௌண்டிங்ல நிறைய வராங்க. வரவங்க பூராமே ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லயே வந்து டிகிரியோட போறாங்க. ஏன்னா அதே மாதிரி வந்து நிறைய பேர் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் வராங்க. அதனால இதெல்லாம் வந்து பாகுபாடெல்லாம் நீங்க பார்க்காதீங்க. நீங்க கொண்டு போய் முயற்சியோட ஆசையோட நம்பிக்கையோட சேர்த்துனீங்கன்னா அவங்க ஜெயிச்சு காமிச்சிருவாங்க. உங்க பசங்க பத்தி உங்களுக்கு தெரியாத நான் சொல்றேன். நம்ம மாவட்டத்துல அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஸ்டார்டிங் தான் வந்து கொண்டு போய் சேர்த்துறதான் வந்து சேர்த்து அவங்களுக்கு வந்து இது செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா போதும் அவங்க ஜெயிச்சிருவாங்க. அதனால இந்த முயற்சியை வந்து கண்டிப்பா எடுங்க. நம்ம மாணவர்கள் கண்டிப்பா ஜெயிச்சுட்டு வருவாங்க.
விளையாடிட்டு இருக்கும்போது சாருடைய பள்ளியில தான் நான் அதிகமான ஒரு டோர்னமெண்ட்ல நான் வந்து கலந்துட்டு இருக்கேன். எனக்கு இன்னும் நினைவெல்லாம் இருக்கு. அந்த ஃபர்ஸ்ட் பில்டிங் காந்தி நகர்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இரவு 6 மணி 6:30 7 மணி வரைக்கும் நாங்கள் விளையாடி இருக்கோம். இது வந்து நம்மளுடைய ஒரு ஒரு கல்வி நிறுவனம் மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சர்வீஸ் பேஸ்டாக பண்ணிட்டு இருக்கிறது தான் வந்து நம்மளுடைய சார் சேகர் சார், அதுக்கப்புறம் செந்தில் சார், மாதேஷ் சார். இதில் வந்து என்னுடைய இந்த மாவட்டத்துக்கு சதுரங்கத்தை வந்து ஒரு சர்வீஸாக பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வளர்த்த ஒரு 5 பேர் தான், 5 தூண்கள்.
இது வந்து நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா தான் நாம மாணவர்கள்
இந்த மாவட்டத்தினுடைய 5 தூண்களில் ஒருத்தர் தான் அப்பாஸ்.
அவங்க என்ன பண்றது இல்லை, பழக்கம் இல்லை, செய்யறது
அந்த இதில் பார்த்தீங்கன்னா அந்த 5 தூண்களில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 தூண் வந்து பேசிக் பிகினிங்லேருந்து குழந்தைங்கலேருந்து வந்தவங்க.
வந்து அதனுடைய தாக்கம் தான் என்ன நம்மளோட
அது 2 பேர் வந்து அப்பாசும் முருகனும் என்னோட ஸ்டேஜ்லேருந்து வந்தவங்க. ஏன்னா என்ன பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தா நான் வந்து சதுரங்கத்தை வந்து மாவட்டத்தில் வந்து ஒரு சின்ன குழந்தைங்க வந்தாலும் ஒரு இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட் வந்து அட்டன் பண்ணும்போது தான் அந்த சதுரங்கத்தை வந்து அதனுடைய பாயிண்ட்ஸ் எல்லாம் வாங்க முடியும்.
இதெல்லாம்
அப்போ என்னுடைய தொடக்கம் வந்து கல்லூரியிலேருந்து தான் துவங்கப்பட்டது. அப்போது இவர் அப்பாஸ் வந்து வரும்போது நினைச்சேன், ஏன்னா அப்பாஸ் வந்து என்ன படிக்கிறீங்க அப்பாஸ்? ஃபர்ஸ்ட் அட்மிஷன் போடும்போது எங்களுடைய நம்ம விவேகானந்தாவுடைய 5 தூண்கள் தான் இந்த மாவட்டத்தினுடைய பெரிய பிள்ளராக வருவாங்க கண்டிப்பாக. அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன படிச்சிருக்கீங்க அப்பாஸ்? பிஇ பண்ணிட்டு இருக்கேன் சார், பிஇ முடிச்சிட்டேன். அப்போ வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பிஇ முடிச்சதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட் அட்டன் பண்ணுறதுக்கு வராரு. எப்படி இதில் வந்து மேலே வர முடியுமா என்ன? அவ என்னையே ஆக்சுவலாக நான் பார்த்தேன். நான் வந்து பிஜி படிக்கும்போது தான் என்னுடைய முதல் இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட். அது வரைக்கும் நம்மளுடைய லோக்கலில் நடந்த ஒரு ஒரு டோர்னமெண்ட்ல தான் அதில் தான் பார்ட்டிசிபேட் பண்ணி அப்படி பண்ணிட்டு ஒரு நேஷனல் ஆர்பிட்ரி அந்த மாதிரி லெவலில் தான் நான் வந்ததுக்கு அப்புறம் நான் இந்த ஃபீல்டில் மேலே வந்தோம். அப்போ இதுல வந்தா எப்படி நம்ம இதுல சாதிக்க முடியும் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பா அதை சாதிச்சிருக்காரு. ஏன்னா எப்படி சொல்லணும் அப்படின்னா இந்த ஏஜ்ல காம்படிஷன்ஸ் வந்து ரொம்ப அதிகம். அது மட்டும் இல்லாம ஒரு இன்டர்நேஷனல் ரேட்டிங் டோர்னமெண்ட் கன்சிடர் attend பண்ணி அதற்கு ரேட்டிங் வாங்கி ஒரு ஸ்டேட் ஆர்பிட்டர் ஆகி இப்போ இவ்வளோ ஒரு கோச்சிங் லெவல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தரமான அதுக்கு உண்டான தகுதிகளை வளர்த்துக்கிட்டு வந்து அவர் வந்து கோச்சிங் பண்ணும்போது ரொம்ப பெருமையா இருக்கு உண்மையிலேயே. இந்த மாவட்டத்துல வந்து கண்டிப்பா ஒரு எப்படி சொல்லணும்னா உலகமே திரும்பி பார்க்கறது நம்மளுடைய தமிழ்நாட்டை திரும்பி பார்த்துட்டு இருக்கு. அது மாதிரி நம்மளோட இந்த நல்லம்பள்ளியிலிருந்து இல்லை இந்த தருமபுரி மாவட்டத்துல இருந்து அப்பாசனுடைய இதுல வந்து கைட்ல கண்டிப்பா ஒரு பெரிய ஒரு உலக அளவில தமிழ்நாடு இல்லை இந்தியா திரும்பி பார்க்கும் அளவுல மாணவர்கள் கண்டிப்பா உருவாவாங்க. அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்பாஸ். கண்டிப்பா உன்னுடைய இந்த முயற்சி வந்து கண்டிப்பா சார் சொன்னது மாதிரி தான் நல்லம்பள்ளியில வந்து அது மட்டும் இல்லை, கண்டிப்பா செஸ்ஸுக்கு வந்து இப்போ நிறையா அவேர்னஸ் இருக்கு நம்ம பேரண்ட்டுங்களுக்கு. பாத்தீங்கன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா 24ஆம் தேதி அப்பாஸ் இன்னைக்கு ஓப்பன் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு தான் வேர்ல்டு சாம்பியன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுறது டே இன்னைக்கு தான். சிங்கப்பூர்ல வந்து வேர்ல்டு சாம்பியன் 2 வந்து டின்னும் நம்மளுடைய சூப்பர் கிராண்ட் மாஸ்டர் குகேஷும் வந்து வேர்ல்டு கப் வேர்ல்டு சாம்பியன் யாருன்றது போட்டி முதல் நாள் இன்னைக்கு ஆரம்பிக்க போகுது. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் நம்மளோட மாவட்டத்துல வந்து நிறையா இது எப்படி சொல்றதுன்னா சதுரங்கம் வந்து இப்போ வந்து எல்லாருக்கும் அவேர்னஸ், பேரண்ட்ஸ்க்கு அவேர்னஸ் வந்துருச்சு. அவேர்னஸ் வந்தா மட்டும் போதுமா? அதை வந்து எப்படி மேலே கொண்டு வர்றது, அதுக்கு ஒரு அமைப்பு தேவை. அந்த அமைப்பு தான் நம்மளுடைய சதுரங்க சங்கம். அதுக்கு வந்து எங்களுடைய தலைவர் தான் முக்கியமான ஒரு முக்கிய பொருளாகவும் இருக்காரு. அதுக்கு வந்து எல்லாத்துக்குமே எங்களுக்கு எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் நாங்கள் தயக்கப்படுவோம், அவர் தயக்கப்படாம எல்லாத்தையுமே செஞ்சு கொடுப்பாரு. அந்த பேரண்ட்டுகளுக்கு அந்த அவேர்னஸை உள்ள கொண்டு வரணும் அப்படின்னா எங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் தேவை. எங்களுக்கு பிளாட்ஃபார்ம் கொடுக்கறது, அதுக்கு உயிரோட்டம் கொடுக்கறது வந்து எங்களோட சார் தான். நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பிளேயர்ஸ் வந்து எந்த போர்டு இல்லைன்னா உள்ள அலோவ் பண்றது இல்லை. போய் ஸ்டேட் லெவல்லாம் பாத்தீங்கன்னா போர்டு எடுத்துட்டு வரணும்னு தான் ப்ராஸ்பெக்டஸ்லேயே போடுவோம். ஆனா இப்போ நம்ம மாவட்டத்தில் 200 போர்டு இருக்கும்போது பிளேயர்ஸ் மட்டும் உள்ள வந்தா போதும், அவங்க விளையாடிட்டு போகலாம். அந்த ஒரு இதுக்கு அப்புறம் கிளாக் வாங்குறதெல்லாம் எங்களுடைய கனவுகள் தான். இப்பவும் பாத்தீங்கன்னா கிளாஸ் போறவங்களுக்கு வந்து ஒரு 50 பேர் அகாடமியில படிக்கிறாங்க, 60 பேர் 60 பேர் படிக்கிறாங்கன்னா ரெகுலரா எந்த அகாடமியில படிச்சாலும் 5 பேர் 6 பேர் தான் கிளாக் வாங்குவாங்க. ஏன்னா கிளாக்குடைய அதோட எக்ஸ்பென்சஸ் ரொம்ப அதிகம். 3000 ரூபாய், 3500 ரூபாய், 2500 ரூபாய் அந்த ரேஞ்சில் வரும்போது போர்டு வாங்கிடலாம். 250 ரூபா, 300 ரூபாய்க்கு போர்டு வாங்கிடலாம். கிளாக் வந்து வாங்க மாட்டாங்க. ஆனால் கிளாக்கோட இருந்தது தான் டைம் ரொம்ப முக்கியம். எல்லாருக்குமே தெரியும். எல்லாரும் ஒரு செயல் எல்லாரும் செய்வாங்க. அதுல எப்போ யார் ஃபர்ஸ்ட் செகண்ட் நிர்ணயிக்கிறது என்னன்னா டைம் தான் நிர்ணயிக்குது. அது டைம்ல செய்யறவங்க தான் முன்னாடி கொண்டு வர இதா இருக்கு. அப்போ டைமும் தேவை, போர்டு நம்மளுடைய கேமுடைய ஸ்கில்லும் தேவை. ஸ்கில்லுக்கு ஈக்குவலா இருக்கிறதா டைமிங். அப்ப அது மாதிரி எல்லாம் கிளாக்லாம் இல்லாம இருந்த காலத்துலலாம் இருக்கு. இப்பவும் நாங்க அகாடமிஸ்லாம் நிறைய பேர் கிளாக்லாம் இருக்காதுங்க விளையாடுறதுக்கு. நாங்களாம் படிக்கும்போது கேமே நாங்க பிஜில தான் போய் அட்டன் பண்ணும் போது இப்போ இருக்கிற இதுல பாத்தீங்கன்னா 3 வயசுல திரும்ப ஒரு பெருமை நம்ம இந்தியாவுக்கு என்னன்னா வெஸ்ட் பெங்கால ஒரு பையன் அனீஷ் அப்படின்ற பையன், அந்த பையனை வந்து வேர்ல்டுனுடைய எல்லா ஜீனியஸ் கூடயும் அந்த பையன் போறான். அவனுக்கு எப்படி அதை அவன் உணர்றான்னு தெரியல எனக்கு. ஆக்சுவலா
என்ன வயசு அவர் சொல்றாரு புரியுதா?
3 வயசு 8 மாசம் 10 மாசங்க. அந்த பையன் வந்து வேர்ல்டு ஃபிடே ரேட்டிங் வச்சிருக்காங்க, 1500 ரேட்டிங் வச்சிருக்காங்க.
யங்கஸ்ட்.
யூடியூப்ல பாருங்க, அந்த பையன் வந்து அந்த சின்ன குழந்தைன்ற இது கூட மாறல.
யங்கஸ்ட் ரேட்டிங்
அவன் விளையாடுறதெல்லாம் பாத்தீங்கன்னா யூடியூப்ல எல்லாரும் இப்ப பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க. அதனால அதெல்லாம் பாருங்க, அதை பார்த்து காமிச்சீங்கன்னா தெரியும். அந்த குழந்தைங்க வந்து நானும் 2-3 டைம் திருப்பி திருப்பி பார்த்தேன்.
ஒருத்தர் டிரா கேட்குறாரு, கொடுக்க மாட்டேங்கிறாரு அவரு.
கொடுக்கல, டிரா கொடுக்கல சார், கொடுக்காம விளையாடுறாரு.
கம்பல்சரி டிரா ஆயிடுச்சு அது.
அது அந்த அளவு வந்து மாணவர்களுக்கும் இந்த வயசுல இருந்து இது பண்ணும்போது எதுக்கு சொல்ல வந்தேன்னா, நம்ம டிஸ்ட்ரிக்ட் 200 கிளாக் இப்போதான் நம்ம சார் ஆர்டர் பண்ணிருக்கோம். அவருடைய தலைமையில தான் எல்லாமே எங்களுக்கு வர்றது எல்லாமே. இப்போ நீங்க வந்து தீபாவளி பொங்கலுக்கு முன்னாடி நம்ம பசங்களுக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வருவோம், ரொம்ப சந்தோஷப்படுவோம். அந்த 1 வீக்கு 10 டேஸ், அந்த 1 டே முன்னாடி நாள். அது மாதிரி இந்த இனிமேல் வர காலங்கள்ல வந்து தீபாவளி பொங்கல் போல சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலங்கள் சதுரங்க மாணவர்களுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கு இந்த மாவட்டத்துல. அது வகையில சாருக்கும் நன்றி சொல்றேன், என்னுடைய மாவட்டத்தில் இருக்க நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி. நம்ம அப்பாஸுடைய இது வந்து கண்டிப்பா மேல மேல வரணும். அதே போல சார் சொன்னது மாதிரி நம்ம சரௌண்டிங்கில் இருக்க எல்லாருக்குமே கொஞ்சம் நீங்க சொல்லுங்க.
என்னுடைய பையனை வந்து ஊர்ல விளையாடுவான், நிறைய பேருக்கு விளையாடிருப்போம். சார்ட்ட கொண்டு வந்து விட்ட பின்னாடி தான் ஸ்கோர் ஷீட் எழுதுறதுலேருந்து இந்த கிளாக்குன்றதுலேருந்து ஒரு ரேட்டிங் மேட்ச் போய் அட்டன் பண்ணுன்றது ஒரு ஸ்டாண்டர்டாக இதுதான் செஸ்ஸு, இப்படி தான் முறையாக விளையாடணும் அப்படின்றதுடைய சாருடைய கைடன்ஸ் தான். இன்னைக்கு கூட பார்த்தா சத்தமே இல்லாத நிறைய நிகழ்ச்சி சார் பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு கூட இப்போ இந்த நிமிஷத்துல சென்னையில் அபு பேலஸ்ல வந்து இன்டர்நேஷனல் ஃபிடே ஆர்பிட்டர் எக்ஸாம் இன்னைக்கு நடக்குது. 3 நாள் ட்ரைனிங் அப்புறம் இன்னைக்கு மதியம் எக்ஸாம் நடக்க போகுது. அது எல்லாமே சாருடைய வழிகாட்டுதல் தான். அதுக்கு முன்னாடி முறையான ஆர்பிட்டர்ஸ் கூட நம்ம தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்ல கிடையாது. பக்கம் சேலம் டிஸ்ட்ரிக்ட்லாம் பார்த்தோன்னா எப்போ வந்து இன்டர்நேஷனல் ஆர்பிட்டர் ரேஞ்ச்லாம் இருக்காங்க. சார் வந்த பிறகு தான் அப்படி ஒரு எக்ஸாம் இருக்குது, ஸ்டேட் ஆர்பிட்டர் ஒன்று இருக்குது. எனக்குமே வழி நடத்தினார். ஸ்டேட் ஆர்பிட்டர் எக்ஸாம் எழுத வச்சாரு, சீனியர் நேஷனல் ஆர்பிட்டர் எக்ஸாம் எழுத வச்சாரு. அது மாதிரி எல்லா ஃபீல்டுமே பிளேயர்ஸ்க்கு ஆர்பிட்டர்ஸ்க்கு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்குள்ள ஒரு செஸ்ன்ற தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் உள்ள வடிவமைச்சதுடைய மிகப்பெரிய பங்கு சார் கொண்டு அவருடைய வாழ்த்துக்கள், அவருடைய வாழ்த்துக்கள்.